கவலைப்படாதீங்க பிரீத்தி, உங்களுக்கு நாங்க இருக்கோம். நான் வரேன், ஏதாச்சுன்னா என்ன கூப்பிடுங்க, சரியா?
சரி பொன்னி.
சரிங்க.
பொன்னியத்த, பொன்னியத்த,
சிவானி
அத்தை,
என்ன குட்டி, ஒரு பக்கம் ஜடை போட்டுட்டு இன்னொரு பக்கம் ஜடை போடாம வந்திருக்க? அந்த ஜடை போடலையா?
நான் பொன்னியத்த கிட்ட தான் ஜடை பின்னிப்பேன். பொன்னியத்த எனக்கு ஜடை பின்னி விடுங்க.
ஒரு 5 நிமிஷம், எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அதை மட்டும் நான் முடிச்சிட்டு வந்துட்டா?
எனக்கு ஜடை பின்னி விட்டுட்டா அப்புறமா கிச்சன்ல போய் வேலையை பாருங்க.
நல்ல ஆர்டர் போடுறடி நீ. அதான் நான் பண்ணி விடுறேன்னு சொன்னேன்ல, கேட்காம நீ பாட்டுக்கு வந்துட்டே இருக்க.
அம்மா, நீங்க ரொம்ப ஸ்லோவா ஜடை பின்னி விடுறீங்க. ஆனா பொன்னியத்த ரொம்ப ஸ்பீடாவும் ஜடை பின்னுவாங்க, அழகாவும் ஜடை பின்னுவாங்க.
ஆ
சிவானி, நான் வேணா உனக்கு ஜட பின்னி விடவா?
உங்களுக்கும் ஜடை பின்ன தெரியுமா?
ஏன் அவளுக்கு தெரியாதா? உன் பொன்னியத்தை தான் கோர்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்காளா? அதெல்லாம் பிரீத்தி பண்ணுவா, போய் பண்ணிக்கோ போ.
நீங்க வா, உட்காரு.
பவானி, வெளியே ஃபோன் பேசிட்டு இருக்கேன், அவ ரெடி ஆனதும் கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்க பெரியசாமி. ஆ நான் கிளம்பிட்டேன்.
ஹே பிரீத்தி, நீ எப்ப வந்த? என்ன இவ்ளோ காலையிலேயே வந்திருக்க? ஃபைல தான் சைன் பண்ணுமா என்ன? கிளைண்ட் தான் வந்திருக்காங்களா?
அதெல்லாம் இல்ல சக்தி,
அப்புறம் ஏன் ஆஃபீஸ் வராம இவ்ளோ ஏர்லியா வீட்டுக்கு வந்திருக்க?
அது அது வந்து.
பொன்னி, சக்தி கிட்ட நீ எதுவும்
இல்ல மாமா, ராத்திரி அவர் ரொம்ப லேட்டா தான் வந்தாரு. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் விஷயமா ஃபோன்ல வேற பேசிட்டு இருந்தாரா, நான் அப்படியே தூங்கிட்டேன். அதான் காலையில விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா அதுக்குள்ள அவர் எந்திரிச்சு போயிட்டாரு.
என்ன விஷயம்? நீங்களாம் எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு புரியலையே.
இல்ல சக்தி, பிரீத்தி.
சக்தி, பிரீத்திய நான் தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். இனிமே பிரீத்தி நம்ம வீட்டுல தான் இருக்க போறா.